ஹலோ காய்ஸ், நம்ம முத்துக்காளை அண்ணனோட ஜெயிச்சு ஜெயிச்சு விளையாடுவோமா அண்ணன் ஒரு புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி அண்ணன்ட்டே கேட்கலாம். அண்ணன், புத்தகம் வெளியிட்டிருக்கீங்க, எப்படி இருக்கு?
புத்தகம் நான் வெளியிடல, விஜய் சார் வெளியிட்டார்.
ஓகேண்ணே.
அதுல நானும் எங்க சாரும் அதுல ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க. அவ்வளவுதான்.
எங்க அரசியல் டீமே பங்கு வச்சது ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எண்ணம் என்னது, இலக்கு சாருது. இதுக்கெல்லாம் நீங்க உறுதுணையாக இருந்தது நீங்க தான். நீங்க தான் இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த அளவுக்கு என்னை வளர்த்து விட்ட எஸ்பி ராஜ்குமார் சாருக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். இந்த புக்கு வந்து ரெண்டு மூணு விஷயங்களை முன்னிலை பெற்றது. ஒண்ணு, தன்னம்பிக்கையோட இருந்தா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற நிலை பெற்றது. குறிச்சா அதுல இருந்து மீண்டு வர்றது எப்படி அப்படிங்கிறத சொல்லுது. இதை தவிர்த்து படிச்சது போதும்னு நினைக்காதீங்க, இன்னும் படிக்க தூண்டுங்க அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்த சொல்லி, இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்றது. நம்பி இந்த படத்துல சொல்லுவாங்களா, நம்பி வாங்க சிரிச்சுக்கிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த புக்கை நம்பி வாங்குங்க. பல சம்பவங்களை நீங்க தெரிஞ்சுக்கீங்க. நன்றி. வெற்றி மாட்டம் ஜெயிச்சு ஜெயிச்சு விளையாடுவோமா.
ரொம்ப சந்தோஷண்ணே. எங்க அரசியல் டைம் டீம் சார்பாகவும் அண்ணன் அந்த தம்பியோட சார்பாகவும் புத்தகம் வெற்றி பெற ரொம்ப வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றிண்ணே.